திரு sujatha அவர்கள் எழுதிய அம்மன் பதக்கம் ஒரு கிரைம் குறுநாவல், கணேஷ்-வசந்த் துப்பறியும் நாவல். அதனுடைய பகுதிகள் தான் இந்த வீடியோவிலிருந்து ஆரம்பிக்குது. கேட்கலாமா? அம்மன் பதக்கம் பகுதி 1, அத்தியாயம் 1. தம்புசெட்டு தெருவை ஒட்டிய சந்தில் மழை பெய்து ஓய்ந்து சின்ன குட்டைகளில் வானத் துணுக்குகள் தெரிந்தன. போக்குவரத்து நெரிசலில் அந்த டாக்ஸி முன்னேறுவதற்கு சற்று மூச்சு திணறியது. அதன் டிரைவர் ஹாரனின் மேல் ஏறக்குறைய உட்கார்ந்திருக்க சத்தத்தின் நாராசாரம் தாங்காமல் வசந்த் தான் புதிதாக வாங்கியிருந்த வீடியோ கேமராவின் குட்டி திரை மூலம் ஜன்னல் வழியாக பார்த்தான். பாஸ், ஒரு டாக்ஸி வருது. அருகே மேஜையில் உட்கார்ந்திருந்த கணேஷ் தன் குறிப்புகளிலிருந்து நிமிராமல், நம்ம வீட்டுக்கு தான் வந்து நிற்கும். நின்னதும் தானாக கதவு திறந்து ஒரு பொண்ணு இறங்குவா. நம்ம கதவை தட்டுவா. மிஸ்டர் கணேஷ் இங்கதான் இருக்காரான்னு கேப்பா. அவ பேரு பாப்பாவா? இல்லடா, கங்கா. எப்படி பாஸ் இவ்வளவு விவரமா ஜோசிய மாதிரி சொல்றீங்க? கணேஷ் தன் பேனாவை மூடி வைத்து, நீ வரதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு போன் செஞ்சாடா. வசந்த் தன்னுடைய கேமராவை சோஃபாவில் வைத்தான். டாக்ஸி அவர்கள் அரை வாசலில் நிற்க காக்கி சீருடை டிரைவர் கதவை திறக்க அந்த பெண் ஒயிலாக இறங்கி பணம் கொடுத்துவிட்டு தன் விரலால் அவர்கள் கதவு பட்டானை ஒத்துவதற்கு முன் வசந்த் கதவை திறந்து, வாங்க கங்கா, உங்களுக்காக தான் காத்திருக்கோம் என்றான். நீங்க தான் மிஸ்டர் கணேசா? இல்ல, நான் வசந்த். அவரு பின்னால் இருக்காரு. என்ன பார்த்தா வக்கீல தெரியலையா என்றான் ஏமாற்றத்துடன். உள்ளே நுழைந்த பெண்ணுக்கு வயது 19க்கு மேல், ஒரு செகண்ட் கூட இருக்காது என்று தோன்றியது. கரிய கூந்தல், கரிய கண்கள், உடலின் சாத்தியங்களை மழுப்பியிருந்த கரிய பளபளப்பு உடைகள். அதன் மார்பு பகுதியில் எம்ப்ராய்டரி போட்டு வசந்தின் இதய துடிப்பை கதிகலக்க சற்றே திறந்திருந்தது. பிரதான மூக்கில் குத்தி ஒரே ஒரு சிறிய வைரம் பளிச்சிட்டது. தூக்கலான மூக்குக்கு தோதாவாக இருந்தது. மிஸ்டர் கணேஷ், உங்களை சந்திச்சதுல பாதி கவலை தீந்து போச்சு எனக்கு. மீதி கவலைய உங்ககிட்ட இத சற்றே நடுங்கும் கைகளால் தன் பைக்குள் துளாவி ஒரு காகிதத்தை எடுத்து கொடுத்தாள். முதல்ல சும்மா யாரோ விளையாடுறாங்கன்னு நினைச்சு கிழிச்சு போட்டுட்டேன். நாலாவது தடவை வரும் எனக்கு பயமாயிடுச்சு.
ராஜு சார்கிட்ட கேட்டப்ப போலீஸ் கிட்ட போக வேண்டாம், கணேஷ்னு ஒருத்தர் ஃபேமஸ் லாயர் இருக்காரு தம்பு செட்டி ஸ்ட்ரீட்ல, அவர்கிட்ட காட்டலாம்னு சொன்னாரு. ஆ, தாராளமா காட்டுங்க என்றான் வசந்த். உட்காரலாமா? கணேஷ் வசந்தை முறைத்து பார்த்துவிட்டு அந்த கடிதத்தை வாங்கிக் கொண்டான். படித்துவிட்டு நிமிர்ந்து பார்த்தான். நீங்க யாரு அதை சொல்லுங்க. என் பேர் கங்கா, கலைத்துறையில இருக்கேன். புரியல, கலைத்துறைனா? என்ன நீங்க டிவியில பார்த்திருக்கலாம், விளம்பர படங்கள்ல வருவேன். தலைவலி தைலம், சோப்பு, வாட்டர் ஹீட்டர், ரெண்டாவது சேனல்ல வாழ்வின் வசந்தம்னு ஒரு சீரியல் கூட வந்திருக்கேன். வாட்டர் ஹீட்டர்னு சொன்னதும் எனக்கு ஞாபகம் வருது. நீங்க பாத்ரூம் டவலை சுத்திக்கிட்டு வந்தீங்கல்ல, ஞாபகம் இருக்கு. அது வந்து ஜனனின்னு ஒரு மதுரை பொண்ணு. நான் கவர்ச்சி எல்லாம் காட்ட மாட்டேன். குடும்ப பொண்ணா, நல்ல மருமகளா, நல்ல மனைவியா, கணவனுக்கு காஃபி ஆத்தி கொடுக்கிற பொண்ணாதான் வருவேன். இது எனக்கு பொழுதுபோக்குங்க. நாடகத்துல சினிமால நடிக்க தான் ஆசை. இன்ஸ்டியூட்ல 2 வருஷம் கோர்ஸ் பண்ணிட்டு நிறுத்திட்டேன். ராஜு சார் கூட கல்யாணம் ஆயிடுச்சு, அதான் நிறுத்திட்டேன். உங்களை பார்த்தா கல்யாணம் ஆன மாதிரியே தெரியல, அவ்வளவு அழகா இருக்கீங்க. ஆமா, இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு. குருவிக்குட்டின்னு ஒரு சொட்டு நீளத்துல பக்கெட்ல இருந்து வெள்ளை வெளேர்னு சட்டைய சொட்ட சொட்ட உருவுவீங்க, நீங்க தானே அது? இருக்கலாம், எனக்கு ஞாபகம் இல்ல. ஆனா எக்ஸ்ஆர்னு பேனா விளம்பரத்துல கணவருக்கு கடிதாசி எழுதுற விளம்பரத்தை எல்லாருமே நினைவு வச்சிருக்காங்க. அதெல்லாம் கிடக்கட்டும், இப்ப இந்த லெட்டருக்கு என்ன செய்ய? பயமா இருக்குங்க, அவர் வேற ஊர்ல இல்ல. ஸ்மோக் பண்ணலாங்களா என்று கேட்டாள். வசந்த் அவளை உற்சாகமாக பார்த்து, தாராளமா. நீங்க ஸ்மோக் பண்ணுவீங்களா? நான் எப்பவாதுதான் இந்த மாதிரி டென்ஷனா இருக்கிறப்ப இன்ஸ்டியூட்ல ஒரு படத்துல நடிக்கிறதுக்கு கத்துக்கிட்டேங்க. அவள் தன் கைப்பையில் இருந்து MS என்ற சிகரெட்டை எடுத்து தீப்பெட்டி எடுத்து இடக்கையால் குச்சி உரசி பற்ற வைத்து புகையை விடுவித்தாள். இடது கைப்பக்கம் உள்ளவங்க பெரும்பாலும் நல்லா பேசுவாங்க, சித்திரம் கைவேலை இதெல்லாம் நல்லா செய்வாங்க. இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நடிப்பேன் அவ்வளவுதான். உலகத்துல 15% இடது கைப்பழக்கம் உள்ளவங்க இல்லையா பாஸ்? கணேஷ் அந்த காகிதத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தான். வசந்த், உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா உங்க கூட ஒரு வீடியோ எடுத்துக்கலாமா என்று கேட்டான். எதுக்கு? இப்ப நீங்க சொட்டு நீளம் பக்கெட்டுன்னு வர்றீங்க. எதிர்காலத்துல திடீர்னு ஏதாவது ஒரு படத்துல வந்து அது சக்சஸ் ஆகி ஜூப்ளி படமா போய் பெரிய ஸ்டாரா போயிட்டா இந்த படத்தை காட்டி கங்கா நம்ம வீட்டுக்கு ஆபீஸ்க்கெல்லாம் வந்திருக்குன்னு என்னுடைய பேர பிள்ளைங்களுக்கு காட்டலாம் இல்லையா? கணேஷ், அதெல்லாம் ஒண்ணுமில்லைங்க, புதுசா ஒரு வீடியோ கேமரா வாங்கியிருக்கான், அதை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருக்கான் என்றான். வசந்த் தன் வீடியோ கேமராவை இயக்க சிரிங்க என்று அவளை பார்த்து சொல்ல கணேஷ் அந்த கடிதத்தை மறுபடி படித்தான். அதன் நடுவில் இவ்வாறு எழுதியிருந்தது: பதக்கம் வியாழன் கிடைக்காமல் போனால் மிதக்கும் உனதுடல் அன்று.
இந்த மாதிரி 3 லெட்டர் வந்துச்சு. இது 4வது. மத்ததெல்லாம் எங்கேயோ கிழிச்சு போட்டுட்டேங்க. முதல்ல இவரு சீரியஸா எடுத்துக்கல. இந்த 4வது வந்தப்புறம்தான் கொஞ்சம் பயமாயிடுச்சு. இவருன்னா வீட்டுக்காரரு, பேரு பத்மநாபராஜு. டப்பிங் சினிமாக்களுக்கு வசனம் பாடல் எழுதுவாரு. ஆனா கெட்டிக்காரரு. மற்ற லெட்டர்களை என்ன எழுதியிருந்தது? இதே மாதிரிதான், ஆனா அதிக மிரட்டல. பதக்கத்தை திருப்பி தராட்டா அம்பாள் சபிச்சிடுவாங்க, இப்படிதான். ஆமா, அது என்ன பதக்கம் என்றான் வசந்த். அதை ஏன் கேக்குறீங்க? எனக்கு கொஞ்சம் கோயில் ஆபரணங்கள், பழைய நகைகள்னா ஆசை. போன மாசம் ஒரு ஆள் வந்து ரகசியமா ஒரு அழகான பதக்கம் காட்டினாரு. நடுவுல மரகதத்துல சிவப்புக்கள் வச்சு சுத்தி வர முத்து வைரம் எல்லாம் பதிச்சு நல்ல டிசைன், பார்க்க ரொம்ப அழகான பதக்கம். ஜுவல்லர்ஸ்ட காட்டி தோஷம் பார்த்து மதிப்பு போட்டு கிட்டத்தட்ட 1,00,000 ரூபா கொடுத்து வாங்கிட்டேன். அப்ப புடிச்சது ஏழரை நாட்டு சனியனுங்க. அது ஏதோ கோயில்ல திருடன பதக்கம் போல இருக்கு. இந்த மாதிரி மொட்டை கடிதாசிங்க வர ஆரம்பிச்சிருச்சு. அது இப்ப எங்க இருக்கு? லாக்கர்ல. எனக்கு என்னவோ பயமா இருக்குங்க கணேஷ். வேணா திருப்பி கொடுத்து தொலைச்சிடலாம்னா யாருகிட்ட கொடுக்கறது? மொட்டை கடிதாசிக்கு எப்படி பதில் போடுறது? இவரானா நீ ஒன்னும் பயப்படாத, ஒன்னும் ஆகாதுன்னு சொல்றாரு. குறிப்பா இதுல நாங்க என்ன செய்யணும்? நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க கணேஷ், அது போதும். வசந்த் கணேஷை பார்க்க, கணேஷ் சிம்பிள், போலீஸுக்கு இந்த கடிதத்தை காட்டி பாதுகாப்பு கேளுங்க, அவ்வளவுதான் என்றான். அதுதாங்க சிக்கலே இருக்கு. என் வீட்டுக்காரரு கூடாதுங்கிறாரு. போலீஸ்காரங்க பதக்கம் எப்படி வந்துச்சுன்னு நிச்சயம் விசாரிப்பாங்க. அது திருட்டு நகையா இருந்தா நம்மையே கைது பண்ணிடுவாங்கன்னு சொல்றாரு. அப்படி ஆகாம பாத்துக்கலாம். நாளைக்கு நாங்க உங்க வீட்டுக்கு வர்றோம், அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க. இல்ல உங்க வீட்டுக்காரரையும் கூட்டிக்கிட்டு வாங்க. போலீஸ் அனாவசியமா உங்களுக்கு எதுவும் தொந்தரவு தர மாட்டாங்க. எதுக்கும் நாங்களும் கூட வர்றோம், உங்க உரிமைகளை பாதுகாக்க. ராத்திரியில் ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்குங்க. வேணும்னா நீங்க இங்க படுத்துக்கோங்க என்றான் வசந்த். இல்லைங்க, நீங்க வீட்டுக்கு போங்க. லெட்டர்ல வியாழக்கிழமை வர டைம் கொடுத்துருக்குல்ல என்றான் கணேஷ். இன்னைக்கு தாங்க வியாழக்கிழமை என்றாள் அந்த பெண். வீட்டுக்கு காவலுக்கு யார் இருக்காங்க? ஒரு கூர்கா இருக்கான். வீட்டுல நான், அவரு, நாய், இவ்வளவுதாங்க. இப்ப இவரு பாம்பே போயிருக்காரு, நாளைதான் வருவாரு. உறவுக்காரங்க 2 பேரை ராத்திரி வர சொல்லி இருக்கேன். நகை லாக்கர்ல இருக்கு, அதுக்கு எதுவும் ஆபத்து இல்ல. ஆளுக்கு தான் ஆபத்து. அதுவும் தலையும் இல்லாம வாளும் இல்லாம இந்த கடிதாசி. அவள் தன் சட்டையின் பகுதியால் கண்ணீரை துடைத்துக் கொண்டாள். வசந்த் உடனே அவளை பார்த்து, அழாதீங்க, டீ சாப்பிடுங்க, இது எதுவும் தீவிரமா எடுத்துக்காதீங்க பாஸ். நான் வேணா ஒரு நட கூட போய் ஆசுவாசப்படுத்திட்டு வரட்டுமா?
வசந்த், அவங்க போலீஸ் பாதுகாப்பு கேட்டுக்கிறாங்க. நீங்க போங்க உங்க வீட்டுக்கு, போன் நம்பர் கொடுத்துட்டு போங்க. நான் ராஜேந்திரன் கிட்ட பேசி தகுந்த ஏற்பாடு செய்யறேன் என்றான் கணேஷ். சட்டென்று மௌனமாகி விட்டாள் அவள். முகம் சுருங்கிவிட்டது. அந்த பெண் சற்று நேரத்தில் கண்களை துடைத்துக் கொண்டு புறப்பட்டு சென்றாள். வசந்த் அவள் போன திசையை பார்த்து கொண்டு, சில பேருக்கு மச்சம், நமக்கு வர்ற கேஸ் எல்லாம் கல்யாணமான கேஸா இருக்கு. பத்மநாபராஜு, நீ அதிர்ஷ்டக்காரன்டா. ஆமா, பத்மநாப யாரு? புருஷன். பாஸ், அந்த பொண்ணோட மூக்குல இருந்த வைரம் கன்னத்துல கண்ணாடி மாதிரி ஒரு பிரதிபலிப்பு தெரிஞ்சதே, கவனிச்சீங்களா? என்ன நேரம், கடவுள் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஸ்பெஷலா பாலிஷ் போட்டு அனுப்பி இருக்காரு பாருங்க. கவனிக்கலடானா? பின்ன என்னதான் கவனிச்சீங்க? நிறைய. கணேஷ் அந்த லெட்டரை பார்த்தான். 2 வரி குரல் வெண்பா. இதை எழுதிய ஆளு தமிழ் பண்டிதர் அல்லது தமிழாசிரியரா இருக்கணும். ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு நிறத்துல கியூடெக்ஸ் போட்டிருந்தா கவனிச்சீங்களா பாஸ்? நான் கால் விரல பார்த்தேன் என்று மேலும் கூறினான் வசந்த். சமீபத்துல கோயில் நகைங்க திருட்டு போனதா செய்தி ஏதாவது வந்துச்சா வசந்த்? கோயில் திருட்டு, பஞ்சாப் படுகொலை, இது ரெண்டும் தினப்படிதான் வருது. இதுல எத்தனை அம்மன் கோயில்? பாஸ், நீங்க எந்த ரூட்ல போறீங்க? எந்த ரூட்டும் இல்லடா, சும்மா கேட்டேன். இது போலீஸ் கேஸ், நம்ம கிட்ட தப்பா வந்திருக்கா. தப்போ ரைட்டோ வந்தாச்சு. வந்தவங்களை அரவணைச்சு ஆதரிச்சு மார்ல பயம் போக தடவி கொடுத்து ஆசுவாசப்படுத்தி ஒரு லிம்கா கொடுத்து, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அப்புறம் அவ வீடு எங்கன்னு தெரியாது. அந்த பொண்ணு கோச்சுக்கிட்டு போயிட்டா, கவனிச்சியா? ஆமா, பின்ன மெட்ராஸ்லயே ஃபேமஸ் லாயர்கிட்ட வந்திருக்கா. போலீஸுகிட்ட போன்னு அடுத்தா தம்பி மாதிரி அட்வைஸ் பண்ணீங்க. பாஸ், எனக்கு என்னவோ அவ கண்ணுல ஒரு பயம் தெரிஞ்சது. போய் நீ கண்ணையே பார்க்கல, மத்த விஷயங்களை பாத்துக்கிட்டு இருந்த என்று கணேஷ் கடிந்து கொண்டான். பாஸ், கொஞ்சம் கொஞ்சம் அசப்புல பார்த்தா குஷ்ப மாதிரியும், சில நேரத்துல பானுப்பிரியா மாதிரியும், சில நேரம் கௌதமி மாதிரியும். டேய், இவங்கெல்லாம் யாரு? நாசமா போச்சு. எந்த உலகத்தில் இருக்கீங்க boss? Natwarlal versus the state of பீகார்ல ஒரு கேஸ் எஃப்ஐஆர்ல இருந்து எடுத்து தந்துட்டு வீட்டுக்கு போடா நீ. கங்கா வீட்டுக்கா? அவ வீட்டு அட்ரஸ் கொடுக்கல, போன் நம்பர் கொடுக்கல, நீ எப்படி போவ? அதானே. ஏன் கோபண்டா அவளுக்கு? நல்ல ஒரு சான்ஸ் நான் மிஸ் பண்ணிட்டேன் பாஸ். எதுக்குடா? ஒரு அபல பொண்ண காப்பாத்துறதுக்கு. காப்பாத்துறதோட நிக்க மாட்டாடா நீ. மத்ததெல்லாம் இலவச இணைப்பு பாஸ், நீ உருப்படவே மாட்ட. வசந்த் அந்த குறிப்புகளை கொடுத்து விட்டு 9:30க்கு புறப்பட்டு, கேசினோல காலேஜ் கேர்ள்ஸ்னு புதுசா ஒரு ஆர்ட் பிலிம் வந்திருக்கு, பாக்கலாமா? இங்கிலீஷ் படமா? இல்ல பாஸ், மலையாள படம். கணேஷ் புன்னகையால் அவனை அதட்ட வசந்த் தன் கவாசாக்கியை உசுப்பி சற்றே திடுதிடுக்க புறப்பட்டு சென்றதும் கணேஷ் தன் கேஸ் குறிப்புகளில் ஆழ்ந்தான். ஏதோ அவனுக்கு மனதில் உறுத்தியது. ஒருவேளை அந்த பெண்ணுக்கு உடனே உதவி இருக்க வேண்டுமோ என்று யோசித்தான். அவள் விட்டு போயிருந்த அந்த குறை கடிதத்தை மறுபடி மறுபடி பார்த்தான். பதக்கம் வியாழன் கிடைக்காமல் போனால் மிதக்கும் உனதுடல் அன்று.
நிச்சயம் தமிழ் தெரிந்த ஆசாமிதான். சில வேளைகளில் வார்த்தைகள் கவிதை இலக்கணப்படி தற்செயலாக அமையும். ஆனால் இதில் 7 சீர்களும் பொருந்தி இருக்கின்றன. மிதக்கும் உனதுடல். கணேசுக்கு திடீரென்று வியர்த்தது. அந்த பெண்ணை மறுபடி பார்க்க போகிறோமா என்ற சந்தேகம் வந்தது. ஏன் போய்விட்டாள்? டெலிபோன் நம்பர் கேட்டேனே, கோபமா? ஆமாம், கோபம்தான். டெலிபோன் டைரக்டரி எடுத்து கங்கா என்ற பெயரில் தேடினான். Ganga book depot, Ganga Kaveri travel, Ganga travels, Ganga Ram. கணவன் பெயர் என்ன சொன்னால்? பத்மநாபராஜு. இதை டெலிபோனில் சுழற்றினான். ஆனால் அடித்துக்கொண்டே இருந்தது. கணேஷ் இரவு 2 மணிக்குத்தான் ஆபீஸ் அறைக்கு அடுத்த படுக்கை அறையிலே ஒலிம்பிக்ஸ் பார்த்து முடித்துவிட்டு தூங்க போனான். அத்தியாயம் 2. அதிகாலையில் மழை பெய்தது. பச்சை வாழைப்பழம் கோலமாவு விற்பவர்கள் குரலும் ஆட்டோ ரிக்ஷா கமறல்களும் சைக்கிள் பால் மணிகளும் அவ்வப்போது மெயின் ரோட்டில் அலறும் பல்லவன் பஸ்ஸுகளும் கலந்த குரலில் நகரம் அவனை எழுப்பியது. கணேஷ் எழுந்து பல் தேய்த்து முகம் கழுவி பையன் கொண்டு வந்திருந்த காஃபியை ஒரு கையில் வாங்கிக் கொண்டு அன்றைய செய்தித்தாளை புரட்டினான். அயோத்தியும் பஞ்சாப்பும் காஷ்மீரும் பார்சிலோனாவும் ஆக்கிரமித்த முதல் பக்கத்தின் ஓரத்தில் சின்னதாக பாக்ஸ் மேட்டர் பகுதியில் புறநகரில் கொள்ளை, சைக்கிள் திருட்டு, விபச்சாரம் போன்ற சின்ன சின்ன பாவச் செய்திகளின் இடையில் நடிகை கொலை. விளம்பர படங்களில் நடிக்கும் கங்கா என்ற நடிகை நேற்று இரவு மயிலாப்பூர் CID நகர் வீட்டில் கொலை செய்யப்பட்டாள். கங்கா வாழ்வும் வசந்தமும் என்ற தொலைக்காட்சி தொடரிலும் விளம்பர படங்களிலும் நடித்துள்ளார். மயிலாப்பூர் போலீசார் புலன் விசாரணை செய்து வருகிறார்கள். உடனே கணேஷ், my God, ஐயோ தப்பு பண்ணிட்டனே என்று கூவினான். அப்போது டெலிபோன் ஒலிக்க அதை எடுத்து, வசந்த், அந்த கங்கா போயிட்டாடா என்றான். யாரு, கணேசா பேசுறது என்றது ஒரு அதிகார குரல். எஸ் சார், நான் என்னுடைய ஜூனியர் வசந்த்னு நினைச்சு. நான் இன்ஸ்பெக்டர் மணவாளன், மயிலாப்பூர் போலீஸ் நிலையத்திலிருந்து பேசுறேன். கங்காங்கிற பொண்ண உங்களுக்கு தெரியுமா? ஆ, தெரியும் சார். அந்த பொண்ணு கொலை செய்யப்பட்டுட்டா. ஆமா, பேப்பர்ல பார்த்தேன் சார். இப்ப போட்டுட்டாங்களா அதுக்குள்ள? இந்த தந்திக்காரங்க போலீஸ்காரங்களுக்கு முந்தியே வந்துடுறாங்க ஐயா. கணேஷ், நீங்க ஆபீஸில் தானே இருக்கீங்க? உங்களை நான் 10 மணிக்கு வந்து பார்க்கலாமா? வாங்க சார், நான் இருக்கேன். டெலிபோனை வைத்த போது வசந்த் உள்ளே நுழைந்தான். பாஸ், கங்கா காலி. தெரியும்டா, இப்பதான் இன்ஸ்பெக்டர் போன் செஞ்சார். ஆமா, அவருக்கு எப்படி தெரியும் அந்த பொண்ணு இங்க வந்தான்னு? அவரு வந்தாதாண்டா தெரியும் என்றான் கணேஷ். வசந்தை நேராக பார்க்க தயங்கினான் கணேஷ். வெறுப்பேத்துறேன்னு நினைக்காதீங்க பாஸ், அந்த பொண்ணு கூப்பிட்டப்பவே நம்ம மரியாதையா போயிருக்கலாம் இல்லையா? தவறுதாண்டா என்றான் கணேஷ் வருத்தத்துடன். சாதாரணமா மொட்டை கடிதாசிங்களை யாரும் தீவிரமா எடுத்துக்க மாட்டாங்க என்று மேலும் கூறினான். இருக்கலாம் பாஸ், ஆனா இது அம்மன் நகை சம்பந்தப்பட்ட மொட்டை கடிதாசி, அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்திருக்கணும். நம்ம நாட்டுல பாதி கொலைங்களுக்கு காரணம் மதம், மீதி பொம்பளைங்க.
இதுல ரெண்டுமே உண்டு. கங்கா போயிட்டியே, வலது பக்கம் பார்த்தா குஷ்ம மாதிரி இருந்தியே. அவள் வைத்திருந்த அம்மன் பதக்கத்துக்காகவா கொன்னு இருக்காங்க பாஸ்? இன்ஸ்பெக்டர் வந்தாதாண்டா விவரம் தெரியும். இன்ஸ்பெக்டர் மணவாளன் மாருதி ஜிப்சியில் வந்தபோது சரியாக 10 மணி என்பதை கவனித்தான் அவன். சொன்ன வாக்கை கடைபிடிப்பார் போல இருந்தார். கருப்பாக இருந்தாலும் கண்களிலும் பற்களிலும் பிரகாசம் இருந்தது. சீருடையிலும் நடையிலும் விரைப்பு இருந்தது. கணேஷ் அவரை கைகுலுக்கி வரவேற்று, என்ன சாப்பிடுறீங்க சார் என்று கேட்டான். டீ என்றார். இவர்தான் உங்களோட பிரபல அசிஸ்டண்டா? அப்பாடா என்றான் வசந்த் சந்தோஷத்துடன். பிறகு, சார் எப்படி உங்களுக்கு தெரியும் அந்த பொண்ணு இங்க வந்ததுன்னு? எங்க போலீஸுக்கும் கொஞ்சம் மூளை உண்டுங்க. டெலிபோன் டைரக்டரி திறந்திருந்தது, அதுல சீட்டு வச்சிருந்தது, உங்க நம்பர் எழுதியிருந்தது. அதுல எதுக்கும் ஒரு போன் போட்டு பார்க்கலாம்னுட்டு டயல் பண்ணினேன். பலே சார். அதற்கு கணேஷ், அந்த பொண்ணு எங்களை நேத்து சாயந்தரம் வந்து பார்த்தா சார். இன்ஸ்பெக்டர் தன் குறிப்பு புத்தகத்தை எடுத்து எத்தனை மணி இருக்கும் என்று கேட்டார். சுமார் 6 மணி சாயங்காலம். எதுக்கு வந்தாங்க? கணேஷ் அந்த காகிதத்தை அவரிடம் காட்டி, இந்த மிரட்டல் கடிதம் வந்துச்சான், என்ன செய்யறதுன்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க. அவர் அதை படித்து விட்டு, பதக்கமா? என்ன பதக்கம்? ஏதோ ஒரு அம்மன் கோவில் நகையோட பதக்கம் ஒண்ணு அவகிட்ட இருக்கிறதா சொன்னாங்க. ஒரு மாசம் முன்னாடி 1,00,000 ரூபாய்க்கு வாங்கினாளாம். அப்படியா சேதி, இதை விசாரிச்சிடலாமே. நன்றிங்க, இது முக்கியமான ஒரு திருப்பம். எப்படி செத்து போனாங்க சார் என்று கேட்டான் வசந்த். பாத் டப்ல தண்ணி ரொப்பி பாடியை வச்சு அழுத்தி இருக்காங்க, மூச்சு நிக்கிற வரைக்கும். நான் போறப்ப பணம் ஊதி போய் மிதந்துகிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு செய்தி சொன்னது யாரு சார்? யாரோ பிசிஓல இருந்து போன் பண்ணியிருக்கான், பேர் சொல்லல. இந்த மாதிரி இந்த இடத்துல கொலை நடந்திருக்கு, போய் பாருங்கன்னு. நான் பீட் கான்ஸ்டபிளுக்கு ரேடியோ மூலம் செய்தி சொல்லி பார்க்க சொன்னேன். அந்த கடிதத்தை மறுபடியும் பார்த்தார். இதுல கூட மிதக்கும் உனதுடல் அப்படின்னு தான் போட்டிருக்கு. சரியாதான் போட்டிருக்கு. இத லேபுக்கு நான் அனுப்புறேன். பாடி எங்க இருக்கு சார்? பிளாட்ல தான் இருக்கு. போஸ்ட்மார்ட்டம் அனுப்ப போறோம், வரீங்களா பார்க்க? கணேஷ் வசந்தை பார்க்க, நீங்க போயிட்டு வாங்க பாஸ், உயிரோட பார்த்துட்டு இப்ப அந்த செத்த உடலை பாக்குறதுன்னா எனக்கு ரொம்ப டல்லாயிடும் பாஸ். ஒரு ரத்த பொரியல் குவார்டர் அடிச்சாதான் சரியாகும். இல்லடா வசந்த், நீயும் வா. தலையெழுத்து என்று அழுத்து கொண்டான் வசந்த். கணேஷ், வசந்த், உங்க ரெண்டு பேரையும் பத்தி நிறைய படிச்சிருக்கேன். நீங்க இந்த கேஸ்ல குற்றவாளியை கண்டுபிடிக்க உதவி செஞ்சா நாங்க அதை வரவேற்போம், விருது கூட கொடுப்போம். அதெல்லாம் ஒண்ணும் பெருசு இல்லை எங்களுக்கு என்றான் வசந்த். அருகாமையில நகை திருட்டு போன கோயில்களை எல்லாம் விசாரிங்க, எவனாவது ஒரு வெறி பிடிச்ச பக்தன் என்று வசந்த் சொல்ல, நான் ஒரு போன் பண்ணிக்கலாமா என்று கேட்டார் இன்ஸ்பெக்டர். தாராளமா. பாம்பேக்கு ட்ரங்கால். பாம்பேக்கு STD கோடு என்னங்க? 022.
இன்னும் அவளோட ஹஸ்பண்டுக்கு தகவல் போகலையா என்று கணேஷ் கேட்டான். இன்னும் இல்ல, பம்பாய்க்கு போயிருக்கிறதா பக்கத்து பிளாட்ல சொன்னாங்க. இந்தாங்க, நீங்களே டயல் பண்ணுங்க. கணேஷ் இன்ஸ்பெக்டர் கொடுத்த எண்களை சுழற்றினான். எதிர்முனை அடித்ததும் இன்ஸ்பெக்டரிடம் போனை கொடுத்தான் கணேஷ். ஹலோ, அங்க மிஸ்டர் பத்மநாபராஜுங்கிறவர். ஓ, நீங்க தானா மிஸ்டர் ராஜு? நான் இன்ஸ்பெக்டர் மணவாளன், மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுறேன். உங்க மனைவி கங்கா உங்க வீட்டுல மர்டர் ஆயிட்டாங்க. ஆமா, உடனே அடுத்த பிளைட்டை பிடிச்சிட்டு. I am sorry, இப்படி திடீர்னு. Mister Raju, calm yourself please. Yes, I know, I know. என்ன பண்றது, யாருன்னு தெரியல. நீங்க அடுத்த பிளைட்லயே மெட்ராஸ் வந்தீங்கன்னா நாங்க பாடிய போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பலாம். போனை வைத்துவிட்டு அவர் அழறார் என்றார் மணவாளன். அத்தியாயம் 3. மயிலாப்பூரில் சிஐடி காலனியில் நிழலான வீதியில் 1950களில் கட்டிய வீடுகளின் மத்தியில் ஒரு நவீன பிளாட் கட்டடத்தின் வாசலில் 2 ஜீப்புகள் நின்று கொண்டிருக்க அக்கம் பக்கத்தவர்கள் கூட்டம் சேர்ந்திருந்தார்கள். பேஸ்மெண்டில் கார்களும் ஸ்கூட்டர்களும் நிற்க கங்காவின் வீடு முதல் மாடியில் இருந்தது. கணேசும் வசந்தும் தயக்கத்துடன் நுழைய கூடத்தில் பளிச்சு பளிச்சென்று பிளாஷ் மின்னில் அடித்துக் கொண்டிருந்தது. ஓரத்தில் கட்டியிருந்த பாமரேரியன் பயத்தில் முணுமுணுத்துக் கொண்டிருந்தது. கங்கா அந்த கரிய உடையில்தான் இருந்தாள். உடை நனைந்து உடம்போடு ஒட்டி இருந்தது. ச்ச, நேத்திக்கு முழுசா உயிரோட பார்த்தங்க இவங்கள இதே உடையில. உடை மாத்த கூட நேரம் கிடைக்காம தாக்கப்பட்டிருக்காங்க. முகம் வீங்கி என்னவோ மாதிரி ஆயிருச்சுங்க. உதடு கூட வீக்கமா. ஏறக்குறைய 8 மணி நேரம் தண்ணியில கடந்திருக்காங்க. கழுத்தை நெரிச்சு தண்ணியில அமுக்கி இருக்காங்க. நாங்க வந்து பார்த்தப்போ பாத்ரூம் எல்லாம் தண்ணியா கொட்டி கோலமா இருந்துச்சு. தண்ணியில வச்சு அழுத்துறப்ப போராடி இருக்காங்கன்னு அர்த்தம் ஆகுது. ஏமா, உன் பேர் என்ன சொன்ன? வீட்டுல ஏதாவது திருட்டு போயிருக்கா தெரியுமா? ஐயா வந்தப்புறம் தெரியுமுங்க என்றாள் வேலைக்காரி. இந்த நாய் வேத்து ஆளுங்க வந்தா குறைக்குமா என்று கேட்டார் இன்ஸ்பெக்டர். நல்லா குறைக்குங்க. கணேஷ் அருகில் பார்த்தான். குஷ்பு மாதிரி பானுப்பிரியா மாதிரி இருக்காங்க நீயே, இப்ப யார் மாதிரி இருக்கா சொல்லுடா. பாஸ், கடுப்பேத்தாதீங்க. கங்காவா இது? நான் ஏதோ ஒரு புத்தகத்துல இந்த மாதிரி காட்சியெல்லாம் பார்த்திருக்கேன் பாஸ். ட்ரெஸ் ஒண்டிதான் அப்படியே இருக்கு. வாங்க பாஸ், எனக்கு தாங்கல, போயிடலாம். மிஸ்டர் மணவாளன், நாம மீண்டும் சந்திக்கலாம். ஏதாவது திருட்டு போயிருச்சான்னு கேட்டீங்களே, அந்த பொண்ணு நேத்திக்கு மூக்குல சின்னதா வைரம் இருந்தது, அதை யாரோ எடுத்திருக்காங்க. கணேஷ், இங்க கொஞ்சம் இருக்கீங்களா? உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா உங்களை இன்னும் கொஞ்சம் கேள்விகள் கேட்கணும். அக்கம் பக்கத்துல விசாரிச்சுட்டு உங்ககிட்ட வரேன். நீங்க காஃபி சாப்பிடுறீங்களா? சோடா இருக்குமா என்று கேட்டான் வசந்த். ஒரே ராத்திரியில எப்படி முகம் மாறி போச்சு, பயங்கரம் என்று பயத்தில் கூறினான் வசந்த்.
அதற்கு கணேஷ், நீங்க விசாரிக்கிறப்ப கூட இருக்கலாமா என்று கேட்டான் இன்ஸ்பெக்டரை. தாராளமா, நீங்க கூட கேள்வி கேட்கலாம். கூர்காவை முதலில் விசாரித்த போது ராத்திரி 9:30 வரை அங்கே ஆட்கள் வந்து போவார்கள் என்றும் அதன் பின் கேட்டை பூட்டி விடுவான் என்றும் சொன்னான். யாராவது சந்தேக கேசா புது ஆளுங்க பாத்தீங்களா? இல்லைங்க சார். நான் பார்த்தங்க என்றார் கூட்டத்தில் ஒருவர். நீ யாருப்பா? எதிர்த்தாப்புல மரத்தடியில வண்டியில இஸ்திரி போடுறவங்க. என்ன பார்த்த நீ? கருப்பா உயரமா தாடி வச்சுக்கிட்டு ஒரு ஆளு மேலும் கீழும் உலாத்திக்கிட்டே இருந்தாங்க. எத்தனை மணி இருக்கும்? 10, 10:30 இருக்குங்க. கங்கா அம்மா எப்ப வந்தாங்க? நான் அத பாக்கலீங்க. ஊர்கா, நீங்க பாத்தீங்களா? இல்லைங்க, நான் பாக்கலைங்க. 9:30க்கு முந்தி வந்திருக்கலாங்க. கணேஷ், அவ உங்க வீட்டு விட்டு கிளம்புறப்ப எத்தனை மணி இருக்கும்? ஒரு 7, 7:30. சரியா நான் கவனிக்கல. அப்ப நேரா உங்க வீட்டுல இருந்து இங்க வந்திருக்கணும் இல்லையா? ஆமா என்றான் கணேஷ். அவன் யோசனை வெகு தூரத்தில் இருந்தது. அந்த தாடி வச்ச ஆளை பார்த்தா அடையாளம் காட்டுவியா? ஆ, காட்டுவாங்க. தினம் ராத்திரியில வந்துட்டு இருந்தான். அம்பாள் அம்பாள்னு உக்கரமா பார்த்துட்டு போவான். எல்லாரும் பயந்துகிட்டு காசு கொடுப்பாங்க. இன்ஸ்பெக்டர் அந்த மாடி கட்டிடத்தில் எதிரே இருந்த 2-3 கடைகளில் விசாரித்தார். ஒரு பேக்கரி, ஒரு வீடியோ கேசட் கடை, ஒரு பொட்டிக் போன்ற நவீன உடை விற்கும் கடை. இப்படி அந்த கடையில் ஒரு இளம் பெண் இருந்தாள். ஹாய் என்று வசந்த் அவள் அருகில் சென்று விசாரித்தான். அந்த பெண் சுயிங்கம் மெல்லுவதை வாழ்க்கை முழுவதும் நிறுத்த மாட்டாள் போல தோன்றினாள். தொல தொல வெள்ளை சட்டையும் காற்றில் அடிக்கடி தள்ளப்படும் கூந்தலுடன் ஹாய் என்றாள் அவளும். எதிர்த்த வீட்டுல கங்கான்னு ஒரு பொண்ணு. ஆ, எனக்கு அவங்கள தெரியும் uncle. Such a nice girl. வாரம் வாரம் ட்ரெஸ் வாங்குவாங்க. நான் உள்ள போய் பார்த்துட்டேன். ஹாரிபுள், முகம் எல்லாம் வீங்கி போய் அவங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்களே கருப்பு ட்ரெஸ், போன வாரம் தான் கடைக்கு வந்து வாங்கிட்டு போனாங்க. 2 ட்ரெஸ் வாங்கினாங்க. கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் வித்தியாசத்துல 2 ட்ரெஸ். நல்ல பாலியஸ்டர் மெட்டீரியல், பம்பாயில இருந்து வந்த டிசைன். அது அந்த பாடியில பார்த்ததும் அங்கேயே நான் அழுதுட்டேன் அங்கிள். இனிமே நீ என் அங்கிள்னு கூப்பிட்டா நானும் அழுவேன். அவள் வெள்ளிமணி போல சிரித்தாள். சாரி, உங்க பேரு? வசந்த். இன்னைக்கெல்லாம் இருந்த என்ன வயசுங்கிற எனக்கு? You are Libra right? இல்ல, சஜிடேரியன். சஜிடேரியன்னா? ஹை ஜம்ப் நல்லா தாண்டுவியா? மறுபடி வெள்ளிமணி ஒலிக்க கணேஷ், வசந்த் that's enough என்று அதட்டினான். பேக்கரி கடைக்காரர், கங்கா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டபுள் ரொட்டி வாங்க கடைக்கு வருவாங்க என்று சொன்னார். நல்ல பொண்ணுங்க சார், அடக்கமான பொண்ணு. எனக்கு என்னவோ அந்த அம்பாள் பைத்தியம்தான் செஞ்சிருக்கணும்னு தோணுது. இங்க சுத்திக்கிட்டே இருந்தான், மேலையும் கீழையும் உலாத்துவான். பேக்கரிக்கு வந்து கேக்ஸ் கொடுன்னு சொல்லுவான். துரத்துனா முறைச்சு பாப்பான். எல்லாம் அவங்கிட்ட கொஞ்சம் பயந்துகிட்டு தான் இருந்தோம் என்றார் வீடியோ கேசட்டுக்காரர். உங்க கடைக்கும் வருவாருங்களா? கங்கா வரமாட்டாங்க, ராஜு தான் வருவாரு. தினம் ஒரு ஹிந்தி ஒரு இங்கிலீஷ் படம் தவறாம எடுத்துக்கிட்டு போவாரு. அவர் சினிமாவுக்கு கதை எழுதுவாரு.
அண்மையில ராஜசேகர் தெலுங்கு படங்களை எடுத்து முழுசும் கதை, வசனம், பாடல் எல்லாம் மொத்த கான்ட்ராக்டா எழுதி டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸையும் எடுத்துப்பாங்க. இது தாண்டா உதைன்னு 100 நாள் போகும்னு எடுத்தாருங்க. ஆனா அது கைய கடிச்சிருச்சு. அவருக்கு தான் பாவம். இந்த அம்மா ஏதோ சம்பாதிச்சுக்கிட்டு விளம்பர படங்களை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்ததுங்க. இப்போ இவங்களும் போயிட்டாங்க. நம்ம கடையில 1000 ரூபாய் பாக்கிங்க என்று நோட்டு புத்தகத்தை எடுத்து காட்டினார். இதற்குள் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மணவாளன் அருகில் வந்து, சார், முக்கியமான ஒரு க்ளூ கிடைச்சிருக்கு. ராத்திரியில அந்த பைத்தியக்காரன் இந்த அம்மா வீட்டை விட்டு வெளியேறத ஒருத்தர் பார்த்திருக்காரு. அப்படியா கணேஷ், ஒரு நிமிஷம், இதோ வந்துடுறேன். நானும் வரலாமா சார்? ஆ, தாராளமா. வசந்த் அந்த பெண்ணிடம் மீண்டும் சென்று அந்த டிரஸ் என்ன விலை என்று கேட்க கணேஷ் மணவாளனுடன் மீண்டும் வீட்டுக்குள் சென்றான். இரண்டாவது மாடியில் வசித்த ஓய்வு பெற்ற கோர்ட் ரிஜிஸ்ட்ரார் ராமானுஜம் என்பவர் தான் மாடிப்படி வழியாக தன் பிளாட்டுக்கு மேலே சென்றதாகவும் அப்பொழுது ராத்திரி 10 மணி இருக்கும் என்றும் கங்காவின் பிளாட்டிலிருந்து ஒரு தாடிக்காரன் கோட்டு போட்டுக்கொண்டு புறப்பட்டதாகவும் சொன்னார். வேற்று மனிதராக இருக்கிறதே என்று தோன்றியதால் யாரு பணி என்று கேட்டதற்கு பதில் சொல்லாமல் சரேல் என்று மாடிப்படி இறங்கி சென்று விட்டதாக சொன்னார். சந்தேகத்தோட நான் கீழே அவன் பின்னாடி இறங்கி போனேன். அவன் மெயின் கேட்டு குர்தா கூண்டு வழியா போகாம பக்கவாட்டு காம்பவுண்ட் சுவர்ல ஏறி தாண்டி அந்த பக்கம் குதிச்சு போயிட்டான். ரோட்ல வேகமாகவே நடந்தான். நீங்க கங்கா பிளாட்டுக்குள்ள போய் பார்க்கலையா? அப்போ அவங்க எனக்கு அதிகமா தெரியாது. வேலைக்காரன் மூலமா அவளோட புருஷன் பம்பாய் போயிருக்கிறதா தெரிஞ்சுது. ரொம்ப நன்றி சார், முக்கியமான சாட்சியும் கொடுத்திருக்கீங்க. அந்த ஆளை பிடிச்சா அடையாளம் காட்டி சாட்சி சொல்லுவீங்களா? தாராளமா. நான் கோர்ட்டுல ரிஜிஸ்ட்ராரா இருந்து ரிட்டையர் ஆனவன். எனக்கு கோர்ட்டை கண்டா ஒன்னும் பயம் இல்ல. கணேஷ் உடனே, சார் ஒரே ஒரு கேள்வி. அந்த ஆளு அப்ப வெளியே வந்தப்போ நாய் குலைச்ச சத்தம் கேட்டுதா? அவர் யோசித்து பார்த்து விட்டு, கேட்டதா ஞாபகம் இல்ல என்றார். கேட்டிருந்தா ஞாபகம் இருக்கும்ல உங்களுக்கு? ஆ, இருக்கும். கணேஷ் இன்ஸ்பெக்டர் மணவாளனை பார்க்க அவர் நாயை பிஸ்கட் அல்லது மருந்து ஏதாவது கொடுத்து கொலைக்காம பண்ணியிருக்கலாம் என்று கூறினார். அதற்கு கணேஷ், அதை விட முக்கியம் என்னன்னா அவன் நாயை மௌனமா இருக்கும்படி செஞ்சிருக்கலாம். ஒரு கொலைக்கு முன்னேற்பாடுகள் ஆயத்தம் இதுல தெரியுது என்று சொன்னான். உண்மைதான் மிஸ்டர் ராமானுஜம், நான் மறுபடி அவனை பிடிச்சப்புறம் உங்களை காண்டாக்ட் பண்றேன் என்றார் இன்ஸ்பெக்டர் மணவாளன். இந்த கிரைம் நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில் கேட்கலாம்.